வணக்கம் நேயர்களே. ஆடி மாதம் 2ஆம் தேதி ரிஷபராசி அன்பர்களுடைய பலன். உங்களுடைய ராசிக்கு இன்று சகோதர சகோதரிகள் இடத்தில் கனிவாக நடந்து கொள்வது நலம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு பெண்கள் தடையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே உங்கள் முயற்சிகளை வெளியில் சொல்லாமல் செய்வதன் நன்மை கிடைக்கும். அதுபோல தொழில் மாற்றக்கூடிய சிந்தனைகள் மேலோங்கும். இடத்தை மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். உங்களுக்கு எதிர்பாராத பண வரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுபோல இடம் விட்டு இடம் செல்லும் பொழுது வாகனத்தில் கவனம் தேவை. சகோதரிகளிடத்தில் கொடுக்கல் வாங்கல் இன்று வைத்து கொள்ள வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நாளை பார்த்து கொள்ளலாம். அதுபோல தகப்பனாரிடமும் கருத்து வேறுபாடு எழுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.